Hi viewers, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் சட்னி சாம்பார் வீட்டில் செய்ய முடியாத நேரத்தில் ரொம்பவே டேஸ்டியான ஹெல்த்தியான idle podi வீட்டில் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாங்க. ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு அடிகனமான கடாய் எடுத்துக்கோங்க. கடாயில் ஒரு நூற்றி இருபத்தஞ்சி கிராம் முழு உளுந்து எடுத்திருக்கேன். நீங்கள் வெள்ளை உளுந்துக்கு பதிலாக கருப்பு உளுந்து கூட எடுத்துக்கலாங்க. அது இன்னுமே ரொம்ப ஹெல்த்தியாகவும் இருக்கும், டேஸ்டியாகவும் இருக்கும். மிதமான தீயில் ஒரு நாலு நிமிஷத்துக்கு கைவிடாமல் இது போல் கலந்து விட்டு வறுத்துட்டே இருங்க. எல்லா உளுந்தும் ஒரே மாதிரியே வறுபட்டு வரும். பாருங்கள், எல்லா உளுந்தும் இப்போ நாலு நிமிஷம் வறுத்துருக்கேன். இந்த மாதிரி வறுபட்டு வந்த பிறகு ஒரு சுத்தமான தட்டுக்கு மாற்றிக்கோங்க. ஈரப்பதம் இருக்கக்கூடாது தட்டில். அதே கடாயில் எந்த அளவுக்கு உளுந்து எடுத்தோமோ அதில் பாதி அளவு கடலைப்பருப்பு எடுத்துக்கோங்க. கடலைப்பருப்பையும் ஒரு ரெண்டு மூணு நிமிஷத்துக்கு மிதமான தீயில் வறுத்துட்டு, கடலைப்பருப்பு வறுத்த பிறகு ஒரு டீஸ்பூன் துவரம்பருப்பு இதோடவே சேர்த்து வறுத்துக்கோங்க. துவரம்பருப்பு சேர்க்கும் போது நல்ல வாசனையாகவும் இருக்கும், நல்ல ஒரு டேஸ்ட்டாகவும் இருக்கும். துவரம்பருப்பு இல்லாதவங்க பாசி பருப்பு கூட ஒரு டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். பாருங்கள், கடலைப்பருப்பு துவரம்பருப்பும் இந்த அளவுக்கு வறுபட்ட பிறகு அதையும் அதே பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். அதே கடாயில் ஒரு டேபிள் ஸ்பூன் வெள்ளை எள்ளு சேர்த்துக்கோங்க. மிதமான தீயில் இதையும் கொஞ்சம் நிறம் மாற வரைக்கும் வறுத்துக்கோங்க. எள்ளு நல்லா பொரிஞ்சு வந்த பிறகு பாருங்கள், இதையும் அதே பிளேட்டுக்கு மாற்றி ஆற வச்சுக்கோங்க. அதே அளவு கருப்பு எள்ளு எடுத்துக்கோங்க. வெள்ளை எள்ளு ஒரு டேபிள் ஸ்பூன், கருப்பு எள்ளும் ஒரு டேபிள் ஸ்பூன் போட்டு மிதமான தீயில் வறுத்து எடுத்துக்கோங்க. கருகிடாத அளவு பார்த்துக்கோங்க. எல்லாமே பொரிஞ்சு வந்த பிறகு கலந்து விட்டுட்டு அதே பிளேட்டுக்கு மாற்றிக்கோங்க. ஒரு டீஸ்பூன் கல் உப்பு சேர்த்துக்கோங்க. பத்து பன்னெண்டு காஞ்ச மிளகாவை இந்த மாதிரி கொஞ்சம் காம்போடு சேர்த்துக்கோங்க. மிதமான தீயில் ஒரு ரெண்டு மூணு நிமிஷத்துக்கு வறுத்துக்கோங்க. இந்த மாதிரி காம்போடு சேர்த்திங்கன்னா விதைகள் வெளியே வராமலும் இருக்கும். பொடி செஞ்ச பிறகு ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்குங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு லேசாக உப்பி வர வரைக்கும் வறுத்தெடுத்த பிறகு அதே பிளேட்டுக்கு மாற்றிக்கோங்க. பாருங்கள், காஞ்ச மிளகாய் பார்த்தீங்கன்னா தெரியும். ஒரு அரை கைப்பிடி அளவு கருவேப்பிலையை சுத்தம் பண்ணிவிட்டு ஈரப்பதம் இல்லாத அளவுக்கு உலர்த்திட்டு இது நல்லா இந்த மாதிரி வறுத்து எடுத்துக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி கையில் எடுத்தால் நொறுங்கி வரணும். இதையும் அதே பிளேட்டுக்கு மாற்றிக்கோங்க. ஒரு சின்ன துண்டு கட்டி பெருங்காயம் எடுத்திருக்கேன். கட்டி பெருங்காயம் இல்லாதவங்க ஒரு அரை டீஸ்பூன் தூள் பெருங்காயம் கூட நீங்கள் அரைக்கிறதுக்கு முன்னாடி சேர்த்து கூட அரைச்சிக்கலாம். நான் ஒரு டீஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்துட்டு கட்டி பெருங்காயம் நல்லா உப்பி வர வரைக்கும் வறுத்து எடுத்துக்கிறேன். பெருங்காயம் சேர்த்திங்கன்னா idle podi நல்லா வாசனையாகவும் இருக்கும். சாப்பிட்ட பிறகு நல்லா ஜீரணமான ஃபீலும் இருக்கும். கண்டிப்பாக பெருங்காயம் சேர்த்துக்கோங்க. கருகிடாத அளவுக்கு மிதமான தீயில் இது போல் நல்லா நசுக்கி விட்டு வறுத்து எடுத்துக்கோங்க. அதே பிளேட்டுக்கு மாற்றிக்கோங்க. இது நல்லா ஆறட்டும். தேவையான அளவு கல் உப்பு சேர்த்துக்கோங்க. நான் ஒரு ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு கல் உப்பு சேர்த்துக்கிறேன். சுத்தமான மிக்ஸி ஜாருக்கு மாற்றிட்டு முதல்ல காஞ்ச மிளகாவையும் பெருங்காயத்தையும் முதல்ல அரைச்சி எடுத்துக்கலாம்.
பாருங்கள், இந்த மாதிரி காஞ்ச மிளகாவையும் பெருங்காயத்தையும் சேர்த்துட்டு நல்லா கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. நல்லா மையாக அரைச்சி எடுக்க வேண்டாம். இப்போ அரைச்சி எடுத்த பிறகு மீதி இருக்க பொருட்களையும் சேர்த்துட்டு கொஞ்சம் கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இட்லி பொடி கொஞ்சம் கொரகொரப்பாக அரைச்சிங்கன்னா ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். உங்கள் விருப்பப்படி நீங்கள் அரைச்சி எடுத்துக்கோங்க. ஒரு பிளேட்டுக்கு மாற்றிட்டு இதை கம்ப்ளீட்டாக ஆற வச்சுட்டு சுத்தமான கண்டெய்னரில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. ரெண்டு மூணு மாதம் வரைக்கும் கூட கெடாமல் இருக்கும். வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்தால் ஒரு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். அடுத்தடுத்த வீடியோக்குள்ளே பார்க்கலாம். Bye friends.